All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.
Bhaskar is always on right track. That is why Fast Track taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
வயதான தம்பதிகள் தோட்ட வீடுகளில் தனிமையில் வசிக்கிறாங்க. இந்த மாதிரி ஆட்களை கரெக்டாக எய்ம் பண்ணி ஒரு டீம் அவங்கள அடித்து கொலை பண்ணிட்டு அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய நகைகள், பணம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடுது. இந்த கேங்கோட டைப் என்னென்னா, இதை மாதிரி எங்கே தனியாக இருக்காங்களோ முதியவர்கள், அவங்கள எய்ம் பண்ணி அவங்கள கொலை பண்ணி நகையை எடுத்துகிட்டு போயிடுது. இதை வந்து முதல்ல சர்வே பண்ணி பார்ப்பாங்க. அந்த இடத்துல என்ன இருக்குது, எப்படி வசதி இருக்குது, எப்படி அவங்கள அட்டாக் பண்ணலாம் அப்படிங்கிறத முதல்ல சர்வே பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு குறிப்பிட்ட நாள் நைட்டில் போய் பண்ணிவிடுவாங்க. ஒரு குறிப்பிட்ட மூணு நாலு நாளாக இவங்களுக்கு ஃபோன் பண்ணால் ஃபோன் எடுக்கலை. உடனே மகன் என்ன பண்ணுறாரு, அந்த பக்கத்தில் இருக்க ஊர், அவங்க ஊரில் இருக்கக்கூடிய உறவினர் அனுப்பிச்சு என்னென்னு பார்க்க சொல்றாரு. அவர் வந்து பார்க்குறாரு மே ஒன்றாந்தேதி. பார்க்குறப்போ தான் அந்த அம்மா வெளியே வீட்டுக்கு வெளியே இறந்து கிடக்குது, உள்ளே அவர் இறந்து கிடக்கிறாரு. முதியவர்கள் எதிர்த்து திருப்பி தாக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு சக்தி இல்லாதவங்க, அவங்களையா பார்த்து தான் செலவு பண்ணி இவங்க மாதிரி பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி பண்ணக்கூடியவங்க ஒரு டீம் பிடிச்சிருக்காங்க. அந்த டீமில் விடுபட்டவர்கள் இல்லை அடுத்த தலைமுறையை சேர்ந்தவங்க பண்ணியிருக்கலாம். எந்த இடத்துலையும் சிசிடிவி கிடையாது, எந்த இடத்துலையும் வந்து வந்து அலார்ம் கிடையாது, எந்த இடத்துலையும் டாக் கிடையாது. இந்த மாதிரி அந்த அவங்க தனிமையில் இருக்காங்களே தவிர அவங்களுக்கு எந்த வசதியும் ஒரு கான்டாக்ட் பண்ணுறது எந்த இதுவுமே கிடையாது. இப்போ கடைசியாக நடந்த மூணு சம்பவங்களும் ஒரு கால்வாய் இருக்கு, அந்த கால்வாயை ஒட்டி இருக்க இடங்கள தான் நடந்தது. அந்த பன்னிரெண்டு பேரை பிடிச்சாங்கல்ல, அவங்களும் கூட இந்த மாதிரி ஆறு கால்வாயெல்லாம் அதுக்குள்ளேயே இறங்கி அஞ்சு கிலோமீட்டர் நடந்து வந்து பண்ணியிருக்காங்க.
சார், நீங்கள் சொன்ன மாதிரி வெளிநாட்டு வெளி மாநிலத்தில் இருக்கிறவங்க வந்து வராங்க. இப்போ ரீசெண்டாக கூட ஒரு முப்பத்தி மூணு பேர்கிட்ட வந்து பிடிச்சாங்க இங்கே மாங்காடு, குன்றத்தூர்லாம். ஸோ ரொம்ப ஈஸியான அசஸ் அவங்களுக்கு கிடைக்குதா? ஏன்னா அவங்கக்கிட்ட நிறைய போலி ஓட்டர் ஐடிலாம் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க, ரேஷன் கார்ட்ஸ் இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. ஈஸியாக அசஸ் அவங்களுக்கு கிடைக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
பங்களாதேஷில் இருக்கக்கூடியவங்க லட்சக்கணக்கான பேர் இந்தியாவுக்குள்ளே இருக்கிறாங்க. இங்கேயே வந்து இருக்கிறேன்னு சொல்லி ரேஷன் கார்டு வாங்கிடுறாங்க, இங்கேயே ஆதார் கார்டு வாங்கிடுறாங்க, இந்தியன் சிட்டிசனாக மாறிடுறாங்க. நடந்த குற்றங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இந்த கேங்கர்ஸ் எல்லாம் வெரிஃபை பண்ணணும், எந்தெந்த கேங்கில் சம்மந்தப்பட்டிருக்காங்க, யார் என்னங்கிறத பார்த்து இந்த மாதிரி கடுமையான நடவடிக்கை எடுத்தால் ஒழிய இனிமேல் ஒரு குற்றம் நடக்கிறத தடுக்க முடியாது. தடுத்தே ஆகணும். தடுக்கணும்னா அந்த நடவடிக்கை எடுத்தே ஆகணும்.
சமீபத்தில் ஈரோட்டில் நடந்த அந்த இரட்டை கொலை, ரெண்டு வயதான தம்பதியை வந்து நகைக்காக அடித்து கொல்லப்பட்டதாக சொல்லப்படுது. நீங்கள் அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது வயதான தம்பதிகள் தோட்ட வீடுகளில் தனிமையில் வசிக்கிறாங்க. இந்த மாதிரி ஆட்களை கரெக்டாக எய்ம் பண்ணி ஒரு டீம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்காங்க கொலைகள். அவங்கள அடித்து கொலை பண்ணிவிட்டு அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய நகைகள், பணம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடுது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அக்டோபர் மாதம் வரைக்கும் கிட்டத்தட்ட பதிமூணு கொலைகள் இந்த மாதிரி நடந்திருக்கு. அதாவது இந்த கொங்கு மண்டலத்தில் மட்டும்தான் நடக்குது. அந்த பதிமூணு கொலைகளில் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தொம்போது சவர நகை திருடப்பட்டிருக்கு. ஆனால் உயிர்கள் வந்து பதிமூணு உயிர்கள் போயிருக்கு. திருமதி பவானீஸ்வரி அவங்க ஐஜி, அவங்க வந்து மேற்கு மண்டல ஐஜியாக இருக்கிறப்போ ஒரு டைரக்டர் டிஎஸ்பி அவரோட தலைமையில் ஒரு டீம் போட்டு இந்த வழக்குகள்லாம் கண்டுபிடிக்க சொல்லி இது பண்ணாங்க. அந்த டீமும் ரொம்ப கஷ்டப்பட்டு அலைஞ்சு தெரிஞ்சு பிடிச்சாங்க. ஒரு பன்னிரெண்டு பேரை பிடிச்சாங்க. இது ஒரு கேங். இந்த கேங்கு தான் இந்த பதிமூணு பேரை கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த திருடு போன நகைகளையும் ரெக்கவரி பண்ணிட்டாங்க. அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவங்கள ரிமாண்ட் பண்ணுறாங்க. ரிமாண்ட் பண்ணி இந்த இந்த வழக்கில் சம்மந்தப்பட்டவங்க இவங்க. அவங்க யாருன்னா அந்த கேங்கு, அந்த குறிப்பிட்ட கேங்கை சேர்ந்தவங்க தஞ்சாவூர், கிருஷ்ணகிரி, அதே மாதிரி உதகை, இந்த மாதிரி ஒரு மூணு நாலு இடங்களில் தான் அவங்க சொந்தக்காரங்க எல்லாம் இங்கே அங்கே தங்கியிருக்காங்க. இவங்க எல்லாம் ஒருத்தருக்கு ஒரு லிங்க் உள்ளவங்க. இந்த கேங்கோட டைப் என்னென்னா, இதை மாதிரி எங்கே தனியாக இருக்காங்களோ முதியவர்கள், அவங்கள எய்ம் பண்ணி அவங்கள கொலை பண்ணி நகையை எடுத்துகிட்டு போயிடுறது. இதை வந்து முதல்ல சர்வே பண்ணி பார்ப்பாங்க. அந்த இடத்துல என்ன இருக்குது, எப்படி வசதி இருக்குது, எப்படி அவங்கள அட்டாக் பண்ணலாம் அப்படிங்கிறத முதல்ல சர்வே பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு குறிப்பிட்ட நாள் நைட்டில் போய் பண்ணிவிடுவாங்க. இந்த கொலைகள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு அடுத்த மாதம் அக்டோபரில் கண்டுபிடிக்கிறாங்க. பன்னிரெண்டு பேரை அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணுறாங்க. நவம்பர் மாதம் மூணு பேரை கொலை பண்ணுறாங்க பல்லடத்தில். பல்லடத்தில் நடக்கிறது இல்லைன்னா அப்பா, அம்மா, மகன். மகன் அன்னைக்கு நைட்டு தான் வந்திருக்காருங்க. அவரையும் சேர்த்து கொலை பண்ணியிருக்கோம். அது அன்னைக்கு நைட்டு தான் சம்பவம் நடந்தது. எப்படின்னா அவர் நைட்டு தான் வந்து பத்து மணிக்கு தான் வராரு. அவங்க அப்பா வந்து அந்த ஊரில் ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்காக சவரம் பண்ணுறவரை காலையில் ஆறு மணிக்கு வான்னு சொல்லியிருக்காரு. பையனும் வந்திருக்காரு, அங்கே தங்கியிருக்காரு. அந்த ஃபங்க்ஷனுக்காக தான் அவர் வந்திருக்காரு. காலையில் ஆறு மணிக்கு அந்த சவரம் செய்கிறவர் போய் பார்த்தா மூணு பேருமே அடிபட்டு செத்து கிடக்குறாங்க. ஆக இப்போ நைட்டில் தான் நடந்திருக்கு அப்படிங்கிறது தெரியுது. அந்த வழக்குலையும் எவ்வளவோ தேடி பார்த்தாங்க, இந்த குழுவும் இல்லை. சிபிசிஐடிக்கு மாற்றுறாங்க. சிபிசிஐடிக்கு மாற்றி அவங்களாலும் இன்னும் கண்டுபிடிக்க முடியல. இப்போ நடந்த கொலை வந்து ஈரோட்டில். அதில் கணவன் மனைவி ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு. அவங்க திருப்பூரில் இருக்காங்க. பொண்ணு அவங்க வந்து இரும்பு கடை வச்சுருக்காங்க. பையனும் இங்கே பக்கத்தில் ஊரில் இருக்காங்க. அவங்க வந்து அப்பா அம்மா மட்டும் இங்கே இருக்காங்க. அப்போது ஒரு குறிப்பிட்ட மூணு நாலு நாளாக இவங்களுக்கு ஃபோன் பண்ணால் ஃபோன் எடுக்கலை. உடனே மகன் என்ன பண்ணுறாரு, அந்த பக்கத்தில் இருக்க ஊர், அவங்க ஊரில் இருக்கக்கூடிய உறவினர் அனுப்பிச்சு என்னென்னு பார்க்க சொல்றாரு. அவர் வந்து பார்க்குறாரு மே ஒன்றாந்தேதி. பார்க்குறப்போ தான் அந்த அம்மா வெளியே வீட்டுக்கு வெளியே இறந்து கிடக்குது, உள்ளே அவர் இறந்து கிடக்கிறாரு. ரெண்டு பேரோட பிணமும் அதாவது கிட்டத்தட்ட ரெண்டு மூன்று நாட்கள் ஆயிருக்கும், அழுகிய நிலையில் இருக்கு.
அதுக்கப்புறம் காவல்துறைக்கு தகவல் சொல்லி காவல்துறை வந்து போஸ்ட்மார்ட்டத்துக்கு பாடி அனுப்பிச்சு அதை விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த வழக்குகள்லாம் கொடூரமான வழக்குகள். முதியவர்கள் எதிர்த்து திருப்பி தாக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு சக்தி இல்லாதவங்க, அவங்களையா பார்த்து தான் செலவு பண்ணி இவங்க மாதிரி பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி பண்ணக்கூடியவங்க ஒரு டீம் பிடிச்சிருக்காங்க. அந்த டீமில் விடுபட்டவர்கள் இல்லை அடுத்த தலைமுறையை சேர்ந்தவங்க பண்ணியிருக்கலாம். ஒன்று, தண்டுபாளையம்னு சொல்லி கர்நாடகாவில் இருக்குது. அந்த தண்டுபாளையம் கேங் அப்படிம்பாங்க. அந்த கேங் எப்படின்னா ரயில்வே ட்ராக்கை ஒட்டி அங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் தூரத்தில் தான் அவங்க இந்த மாதிரி பண்ணுவாங்க. அவங்களும் இதே மாதிரி தான் அடித்து கொல்லுவாங்க. இவங்க அந்த ரயில்வே ஸ்டேஷனில் அங்கே ட்ரெயினில் வந்து ஏதாவது ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் அந்த ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கிடுவாங்க. பக்கத்தில் ஷெட்டு போட்டு அங்கேயே தங்கிடுவாங்க. ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் இருப்பாங்க. பெண்கள்லாம் காலையில் இந்த பிளாஸ்டிக் இது இருக்கு இல்லையா, வாட்டர் can, தண்ணி குடிச்சிட்டு போடுறோமே அந்த can, plastic பொருள்கள் இதெல்லாம் குப்பையெல்லாம் சேகரிக்கிற மாதிரி அவங்க ஊருக்குள்ளே அப்படியே நடந்து சர்வே பண்ணுவாங்க. ஆண்கள் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அம்மி கொத்துறவங்க மாதிரி, பாம்பு பிடிக்கிறவங்க மாதிரி, அந்த கீரி வேட்டையாடுறவங்க மாதிரி, முயல் வேட்டையாடுறவங்க மாதிரி அப்படியே போய் அந்த ஊரையும் ஊரை சுற்றி இருக்கக்கூடிய தனிமையான இடங்களையும் பார்ப்பாங்க. யாராவது சந்தேகப்பட்டு கேட்டாங்கன்னா நான் வந்து பாம்பு பிடிக்க வந்தேன் அப்படின்னு சொல்லி கதையை சொல்லிடுவாங்க. ஆனால் அவங்களோட நோக்கம் வந்து யார் எங்கே இருக்கா என்னங்கிறத பார்க்குறது தான். பார்த்துட்டு ஒரு நாளில் இதே மாதிரி மொத்த பேரும் சேர்ந்து அட்டாக் பண்ணி அவங்க என்னென்னா பகலில் தான் பண்ணுவாங்க. காலைல எட்டு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே ஆப்ரேஷன் முடிச்சிருவாங்க. அதே மாதிரி சனி ஞாயிறு பண்ண மாட்டாங்க. சனி ஞாயிறு அவங்களுக்கு ஹாலிடே ஹாலிடே அவங்களுக்கு.
கார்பரேட் எம்ப்ளாயிஸ் மாதிரி லீவு.
இவங்க வந்து திருநெல்வேலியில் மூணு கேஸு, திண்டுக்கல்ல மூணு கேஸு, சென்னையில் கடைசியாக ரெண்டாயிரத்தி பதினாறில் கூடுவாஞ்சேரி பக்கத்தில் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த கேங்கு எங்கேயும் ஆப்ரேஷன் இல்லை. ஒருவேளை அவங்க எம்ஓ மாற்றி இரவு நேரத்தில், இப்போ இந்த இதெல்லாம் வந்து இரவு நேரத்தில் நடந்தது இந்த அஃபென்ஸ்லாம். இப்போ கொங்கு மண்டலில் நடந்ததெல்லாம் இரவு நேரத்தில் நடந்தது. அப்புறம் இது அவங்க பகலில் பண்ணக்கூடியது. அவங்க மெத்தட் ஆஃப் ஆப்ரேஷனை மாற்றிருக்கலாம். அப்புறம் அவங்க வந்து மொத்த பேரும் வரையில பெண்களும் கூட வருவாங்க அந்த கொலை நடக்கிறதுக்கு. இதில் வந்தாங்களா இல்லையாங்க தெரியல. ஏற்கனவே பிடிச்ச கேங்கு அது வேற கேங்கு. இப்போ தண்டுபாளையம் கேங்கா இது அப்படிங்கிறது தெரியப்படலை. அவங்க வந்து தண்டுபாளையம் கேங் இங்கே வரல, அவங்களோட மெத்தட் ஆஃப் ஆப்ரேஷன் மாதிரி இது இல்லை. ரெண்டாவது, இது இப்போ நடந்திருக்க விஷயங்கள் எல்லாமே அமாவாசைக்கு முன்னாடி ரெண்டு நாள், பின்னாடி நாள் ரெண்டு நாள், இந்த டயத்தில் தான் இது பண்ணியிருக்காங்க. எதுக்காக அது தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா இருட்டாக இருக்கும், அதனால தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்புறம் இதில் இன்னும் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணும் அப்படின்னா எந்த இடத்துலையும் சிசிடிவி கிடையாது, எந்த இடத்துலையும் வந்து வந்து அலார்ம் கிடையாது, எந்த இடத்துலையும் டாக் கிடையாது. இந்த மாதிரி அந்த அவங்க தனிமையில் இருக்காங்களே தவிர அவங்களுக்கு எந்த வசதியும் ஒரு கான்டாக்ட் பண்ணுறது எந்த இதுவுமே கிடையாது. ஃபோன் தான் இருக்குது. ஆமாம், ஃபோன் தான் இருக்குது. ஃபோனை இவங்க எடுக்க முன்னாடி அவங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்சு அடித்து எங்களை இவங்க திருப்பி தாக்குறதுக்கே வாய்ப்பு இல்லாமல் போயிடுது இல்லையா? அப்படி பண்ணியிருக்காங்க. இது போக இன்னொரு வாய்ப்பு என்ன இருக்குன்னா, பக்கத்தில் தான் திருப்பூர் இருக்குது. எல்லா பனியன் கம்பெனியும் அங்கே தான் இருக்குது, அதை சுற்றி தான் இருக்குது. வெளி மாநிலங்கள்லேருந்து லட்சக்கணக்கானவர்கள் அங்கே வந்து இருக்காங்க. அதில் குற்றவாளிகள் வந்து இந்த தொழிலாளிகள் மாதிரி தங்கியிருந்து இந்த மாதிரி செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்போ கடைசியாக நடந்த மூணு சம்பவங்களும் ஒரு கால்வாய் இருக்கு, அந்த கால்வாயை ஒட்டி இருக்க இடங்கள்ல தான் நடந்திருக்கு. அந்த பன்னிரெண்டு பேரை பிடிச்சாங்கல்ல, அவங்களும் கூட இந்த மாதிரி ஆறு கால்வாயெல்லாம் அதுக்குள்ளேயே இறங்கி அஞ்சு கிலோமீட்டர் நடந்து வந்து பண்ணியிருக்காங்க. அதனால அந்த கேங்கை இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இவங்க பண்ணியிருக்கவங்க வந்து அந்த கால்வாயை ஒட்டி இருக்கிறதுனால அந்த கால்வாய் கடைசி எங்கே போய் முடியுதோ அந்த ஊரில் கிட்ட இருக்கக்கூடிய ஒரு இரநூறு பேரை கூப்பிட்டு வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. இது நடந்துட்டு இருக்கு. இந்த வட மாநில தொழிலாளர்கள் இருக்காங்கல்ல, இவங்களுக்கு இன்னர் லைன் பாஸ்போர்ட் அப்படின்னு ஒன்று இருக்கு. என்னன்னா, வெளி மாநிலத்திலேருந்து ஒருத்தர் வந்தான்னா எந்த போலீஸ் ஸ்டேஷன் அங்கேருந்து என் பேரில் கேஸ் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும். இவனோட Aadhaar card, original Aadhaar card, இது எல்லாம் போக யார் வேலை கொடுக்குறானோ அவங்களோட அட்ரஸ், எங்கே தங்கியிருக்கானோ அந்த தங்கியிருக்க அட்ரஸ், இவன் வந்து மூணு மாதத்துக்கோ ஆறு மாதத்துக்கோ இங்கே தங்கியிருக்கிறதுக்கு அந்த ஒரு பெர்மிட். அதை வந்து காவல் நிலையத்தில் வந்து அவங்க கணக்கெடுத்து அவங்க லிஸ்ட் ரெடி பண்ணி யார் உள்ளே வந்தாலும் இந்த மாதிரி ஒரு இது கொண்டு வந்தால் தான் யார் வந்தாங்க யார் போனாங்க, இந்த சம்பவம் நடந்தப்போ அதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி யார் வந்தாங்க, முடிஞ்ச அப்புறம் யார் யார் போனாங்க, அவன் யார் அப்படிங்கிறது தெரிய வரும். அதை வச்சு நம்ம அவங்கள வந்து நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணி பார்க்கறதுக்கு தேடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இப்போ எதுவுமே தெரியல, அவங்களும் இதில் சம்மந்தப்பட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு, சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு சொல்ல வாய்ப்பு உண்டு. இதை வந்து காவல்துறை நிச்சயமாக விசாரிக்கணும். ரெண்டாவது, இந்த விஷயங்களை தடுக்கணும் அப்படின்னா காவல்துறை கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிலோமீட்டர் ரேடியஸ்குள்ள தான் இந்த இத்தனை கொலைகளும் நடந்திருக்கு. இந்த ஐம்பது கிலோமீட்டர் ரேடியஸில் எங்கெங்கே இந்த மாதிரி பண்ணை வீடுகளில் பெரியவங்க தங்கியிருக்காங்கன்னு ஒரு லிஸ்ட் எடுங்க. ஒரு காவல் நிலையத்தில் ஒரு beat, A beat, B beat, C பீட்னு சொல்லுவாங்க. ஒரு குறிப்பிட்ட ஏரியாவுக்கு ஒரு காவலர், இன்னொரு குறிப்பிட்ட ஏரியாவுக்கு ஒரு காவலர், இன்னொரு குறிப்பிட்ட ஏரியாவுக்கு. அந்த ஏரியாவுக்குள்ளே எத்தனை வீடுகள் இருக்குது புரிஞ்சு போனால் ஒரு ஐம்பது வீடு இருக்குமா? அங்கே போய் யார் இருக்காங்க, அவங்க பேர் என்ன, அட்ரஸ் என்ன, ஃபோன் நம்பர் என்ன, அவங்களுக்கு உறவினர்கள் யார், எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு கேதர் பண்ணுங்க. இந்த மாதிரி எத்தனை இடத்துல இருக்குது? ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு நூறு இடத்துல இருப்பாங்களா? அந்த நூறு இடத்துல அந்த இன்ஸ்பெக்டர் போய் நேரடியாக பார்க்கட்டும். அங்கே என்ன பாதுகாப்பு வசதிகள் செய்யணும். இப்போ சிசிடிவி கேமரா அப்படிங்கிறது வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு நாலு கேமரா கிடைக்கும். அதை நீங்கள் நிறுவனம் அப்படின்னு அவங்களுக்கு புரிய வைக்கணும். அப்புறம் ஃபோன் எல்லாரும் வச்சுருக்காங்க, அதில் காவலன் ஆப், காவல் ஆப், அதை டவுன்லோட் பண்ணி கொடுங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா இந்த பட்டன் அமுக்குங்க போதும், உடனே போலீஸ் வரும். அப்புறம் வீட்டில் அலாரம், ஏதாவது ஒரு பிரச்சனைனா அலாரம். இதை விட காசே செலவு இல்லாமல் வீட்டில் சாப்பாடு செய்கிறாங்க. ஒரு நாலு நாட்டு நாயை வளர்த்தா அதுக்கு சோறு மிச்சம் இருக்க சோறை போட்டாலே போதும், அது சாப்பிட்டு நன்றியோடு இருக்கும். இந்த ஒரு கிலோமீட்டருக்கு அங்கே யாராவது வந்தாங்கன்னா அது குரல் கொடுக்கும். ஒன்று குரல் கொடுக்க ஆரம்பிச்சாச்சுன்னா இன்னொன்று குரல் கொடுக்கும். இந்த நாலு குரல் கொடுக்க ஆரம்பிச்சா பக்கத்து ஊரில் இருக்கவங்க எல்லாம் குரல் கொடுக்கும். ஊரில் இருக்கவங்க என்னடா சத்தம் கேட்குதுன்னு உடனே கிளம்பி வந்து பார்ப்பாங்க. அது கூட இல்லை. இப்போ இந்த கடைசியாக நடந்த வீட்டில் ஒரே ஒரு நாய் இருந்துதான், இருபது நாளைக்கு முன்னாடி இது இறந்து போச்சான் அப்படின்னு அவங்க பையன் சொல்லியிருக்காரு. அவங்க அப்பா சொன்னதை அவர் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இப்போ இன்னொரு வசதி சொல்கிறாங்க. என்னன்னா, ஒரு பல்பு இருக்கு, சோலார் சென்சார் சைரன் பல்பு அப்படின்னு, L E D bulb, solar sensor siren L E D bulb. அது என்ன அப்படின்னா, அந்த லைட்டை வந்து இப்போ வீட்டு வாசல்லையோ எந்த பக்கம்லாம் என்ட்ரன்ஸ் இருக்கோ அங்கெல்லாம் நீங்கள் வச்சு ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும். பகலில் எரியாது, நைட்லேயும் எரியாது.
புரியுதுங்க சார்.
ஆமாம், அந்த சோலார், அதாவது இயற்கையான வெளிச்சம் இருக்கு இல்லையா, சூரிய வெளிச்சம், அதில் அது சார்ஜ் ஆகிக்கும். ஆனால் அந்த ஏரியா, அந்த சென்சாரை அந்த இடத்த கடந்து ஒருத்தர் வந்தான்னா உடனே லைட் எரிய ஆரம்பிக்கும், சைரன் ஓன்னு கத்த ஆரம்பிக்கும். அதில் கேமரா இருக்கு, அந்த கேமரா வந்து அதை அப்படியே வீடியோ பிடிச்சிடும். யார் இருக்காங்களோ அவங்க வீடியோ எடுத்து மெமரி கார்டும் அதில் இருக்கு, மெமரி கார்டில் பதிவாயிடும். இது லைட் எரிஞ்சு கத்த ஆரம்பிச்சோன்னா என்ன ஆகும்? ஓடிடும் அவன். அதை குற்றங்கள் தடுக்கப்படும். இந்த ஒரு பல்போட விலை வெறும் அறநூறுவா தான். இந்த மாதிரி விஷயங்கள், கிரில் கேட் போடுறது, வீட்டை சுற்றி மின்வேலி, நைட்டில் மட்டும் சுவிட்ச் ஆன் பண்ணி வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து அவங்களுக்கு எஜுகேட் பண்ணி அந்த இடத்துக்கு போய் காவல்துறை அதிகாரிகள் லெவலில் என்னென்ன செய்யணும், என்ன செய்ய முடியும், அவங்க உறவினர்கள் கூப்பிட்டு, அவங்க பையன் பொண்ணெல்லாம் கூப்பிட்டு இதை மாதிரி பண்ணணும், இதை மாதிரி பண்ணுங்க அப்படின்னு அதை பண்ண வைக்கணும். பண்ணாலே அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு. ரெண்டாவது, இவங்க குடியிருக்க வீடுகளில் எல்லா வீடுகள்லையும் காவல்துறை வந்து போனதுக்கு அடையாளமாக பட்டா புக்குன்னு சொல்லுவாங்க, ஒரு சின்ன புக்கு மாதிரி போட்டுருவாங்க. காவல்துறை வந்து பெட்ரோலிங் வந்துக்கிட்டே இருப்பாங்க. நைட்டில் நிச்சயமாக இந்த மாதிரி இருக்கவங்க வீட்டை டச் பண்ணணும். டச் பண்ணி அதில் கையெழுத்து போடணும், வந்திருக்காங்க அப்படிங்கிறது தெரியறதுக்கு. அது போக இவங்கக்கிட்ட காலையில் அதிகாலையில் காவல் நிலையத்திலேருந்து, இங்கே சென்னையில் நான் கீழ்ப்பாக்கம் சேர்ந்தேன், நிறைய பங்களாக்கள் இருக்கும், குழந்தைங்கள்லாம் வெளிநாட்டில் இருப்பாங்க, பெரியவங்க தான் அங்கே இருப்பாங்க. இந்த லிஸ்ட்டு எடுத்துகிட்டு இதே மாதிரி அவங்க வீட்டில் வீட்டுக்குள்ளே அவங்க படுத்திருக்க பெட்ரூமில் ஒரு ஸ்டிக்கர் ஒட்டிருக்கும். அந்த ஸ்டிக்கரில் வந்து அந்த police station number, inspector number, A C number, D C நம்பர்லாம் இருக்கும். ஒருவேளை சின்ன ஆபத்துனா கூட அவங்க ஒரு உதவினா கூட அந்த நம்பருக்கு ஃபோன் அடிச்சாங்கன்னா போதும். இப்போ இந்த காவல் ஆப்பை வந்துருச்சுன்னா ஒரே இதுதான், லேசாக ஒரு அழுத்த அழுத்தினா போதும், அவங்க காவல்துறையை தேடி வந்துடுவாங்க. அப்புறம் காவலில் ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும் ரிசப்ஷனிஸ்ட்னு ஒரு லேடி காவலர் இருப்பாங்க. அவங்க இந்த மாதிரி அந்த காவல் நிலையத்தில் எத்தனை இருபது பேர் இருக்காங்களா, அவங்களுக்கு ஃபோன் பண்ணி, என்ன சார், சார் குட் மார்னிங் sir, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு உற்சாகமாயிடும். நம்மளை யாருன்னு கேட்கறதுக்கு நம்ம பிள்ளைங்களோட இவங்க கேட்குறாங்களே, எதுக்குன்னா அவங்க நைட்டு அவங்களுக்கு ஒன்றும் ஆகலை அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கும், அவங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்படுது, ஏதோ மெடிக்கல் உதவியோ ஏதோ ஒரு பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு உதவிக்கோ காவல்துறையிலேருந்து ஃபோன் பண்ணி கேட்பாங்க. இந்த மாதிரி வசதிகளெல்லாம் இங்கே செஞ்சோம் நாங்கள் இருக்கையில். அதையும் அந்த காவலர்கள் செய்யணும். ஸ்ட்ரென்த் இல்லைம்பாங்க. டிஎஸ்பி பட்டாலியன் இருபதாயிரம் காவலர்கள் சும்மா உட்காந்துருக்காங்க. அதுலேருந்து ஒரு கம்பெனினா நூறு பேர், ஒரு பட்டாலியன்னா ஆயிரம் பேர். அதில் வந்து இது மாதிரி எத்தனை போலீஸ் ஸ்டேஷன் இந்த ஐம்பது கிலோமீட்டர் இருக்க போகுது, ஒரு அஞ்சு போலீஸ் ஸ்டேஷனோ பத்து போலீஸ் ஸ்டேஷனுமா நூறு காவலர்கள் வாங்கிங்க. வாங்கி வச்சு அவங்கள இந்த பெட்ரோலிங் யூஸ் பண்ணுங்க. இப்படி நடந்தால் நிச்சயமாக குற்றங்கள் நடக்காமல் தடுக்கலாம். நடந்த குற்றங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இந்த கேங்கர்ஸ் எல்லாம் வெரிஃபை பண்ணணும். எந்தெந்த கேங்கில் சம்மந்தப்பட்டிருக்காங்க, யார் என்னங்கிறத பார்த்து இந்த மாதிரி கடுமையான நடவடிக்கை எடுத்தால் ஒழிய இனிமேல் ஒரு குற்றம் நடக்கிறத தடுக்க முடியாது. தடுத்தே ஆகணும். தடுக்கணும்னா அந்த நடவடிக்கை எடுத்தே ஆகணும்.
சார், நீங்கள் சொன்ன மாதிரி வெளிநாட்டு வெளி மாநிலத்தில் இருக்கிறவங்க வந்து வராங்க. இப்போ ரீசெண்டாக கூட ஒரு முப்பத்தி மூணு பேர்கிட்ட வந்து பிடிச்சாங்க இங்கே மாங்காடு, குன்றத்தூர்லாம். ஸோ ரொம்ப ஈஸியான அசஸ் அவங்களுக்கு கிடைக்குதா? ஏன்னா அவங்கக்கிட்ட நிறைய போலி ஓட்டர் ஐடிலாம் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க, ரேஷன் கார்ட்ஸ் இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. ஈஸியாக அசஸ் அவங்களுக்கு கிடைக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
பங்களாதேஷில் இருக்கக்கூடியவங்க லட்சக்கணக்கான பேர் இந்தியாவுக்குள்ளே இருக்கிறாங்க. மேற்கு வங்காள மாநிலம் இருக்கு இல்லையா, அதோட பார்டர் தான் பங்களாதேஷ். அங்கேருந்து அவங்க அப்படியே உள்ளே வந்துடுறாங்க, ஊடுருவி வந்துடுறாங்க. மிலிட்ரி, பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் இருக்குது. இதெல்லாம் தாண்டி எப்படி வராங்கன்னு தெரில. உள்ளே வந்தவங்க இந்த ஊர்களில் வந்து கூலி வேலை செய்கிறாங்க. அங்கே ஒரு குடிசை வீட்டில் தங்குறாங்க, இல்லைன்னா ஒரு வாடகைக்கு வீடு எடுத்து தங்குறாங்க. இங்கேயே வந்து இருக்கிறேன்னு சொல்லி ரேஷன் கார்டு வாங்கிடுறாங்க, இங்கேயே ஆதார் கார்டு வாங்கிடுறாங்க, இந்தியன் சிட்டிசனாக மாறிடுறாங்க. இப்போ இந்தியன் சிட்டிசனுங்கிற பேரில் அவங்க அங்கேருந்து எல்லா இடத்துக்கும் மூவ் பண்ணி வராங்க. திருப்பூருக்கு வராங்க, எல்லா ஊருக்கும் வராங்க. ஏற்கனவே ஒரு கதை ஒன்று, கதையில் நடந்த சம்பவம். சீமா அப்படின்னு ஒரு பெண், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்க பாகிஸ்தானை சேர்ந்தவங்க. திருமணமாகி நாலு குழந்தைங்க இருக்குது. அவங்களுக்கு நாற்பது வயசுக்கு மேலே, நாற்பத்தஞ்சு வயசு இருக்கும். அவங்க வீட்டுக்காரர் வந்து துபாயில் வேலை செய்கிறார். இந்த அம்மா இன்ஸ்டாகிராமில் உத்தரப்பிரதேச சேர்ந்த ஒரு பையன் கூட பழக்கம். அந்த பழக்கம் வந்து இவங்களுக்கு லவ்வாக மாறுது. இவங்க அங்கேருந்து நேபாளத்துக்கு வந்து நாலு குழந்தைங்களையும் கூட்டிட்டு நேபாளத்துலேருந்து இந்தியாவுக்குள்ளே வந்து அந்த பையன் கூட வந்து குடும்பம் நடத்தி இங்கேயும் ஒரு குழந்தைய பெற்றுட்டாங்க. இப்போ இந்த தாக்குதலுக்கு அப்புறம் பாகிஸ்தானிலாம் வெளியே போகணும்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்தியாவோட மருமகள் அப்படிங்கிறாங்க. ஒரு எதிரி நாட்டில இருந்து எப்படி சுத்திட்டு உள்ள வர முடியும் அளவுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன் இப்போ இந்த தாக்குதல் நடத்த தீவிரவாதிகளும் அந்த பக்கம் இருந்தாலும் இங்கே உள்ள வந்தாங்க. அவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு இங்கே ஆட்கள் இருக்காங்க. ஆனாலும் அவங்க அங்கிருந்து தாண்டி தானே வந்தாங்க, எல்லை தாண்டி தானே வந்தாங்க. எப்படி வந்தாங்க அப்படிங்கிறத விசாரிக்கப்படணும். அதில் சரியான நடவடிக்கை எடுக்கப்பட்டால், ஏன் இங்கே எதுக்கு அமெரிக்காவிலே பாருங்களேன், ட்ரம்ப் என்ன சொல்றாரு, கனடாவில இருந்தும் அர்ஜென்டினால இருந்தும் எல்லை தாண்டி உள்ள வந்துடுறாங்க, அதுக்கு தடுப்பு சுவர்லாம் கூட கட்டி பார்த்தாங்க, அதையும் தாண்டி வராங்க. ஆக அமெரிக்காவிலே தடுக்க முடியல, அவ்வளவு முன்னேறிய ஒரு பணக்கார பெரிய நாடு, எல்லா விஷயங்களும் தெரிஞ்ச நாடு, எல்லா வசதிகளும் உள்ள நாடு. எலக்ட்ரானிக் துறை மூலமா எப்படி தடுக்க முடியுங்கிறது தெரிஞ்சிருந்துமே தடுக்க முடியல.
பட் அவங்க அரெஸ்ட் பண்ணிடுறாங்கல்ல சார் இமீடியட்டாக.
எல்லாத்தையும் பண்ணலையே, இப்போதான் ஆரம்பிக்கிறாங்க. ஆனா நிறைய பேர் இருக்காங்க இன்னும் அர்ஜென்டினாவை சேர்ந்தவங்களும் பக்கத்துல கனடாவை சேர்ந்தவங்களும். அதனால சொல்ல கனடா வந்து என்னோட இன்னொரு மாநிலம் ஆக்க போறேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த எதுக்காக சொல்ல வரேன்னா, அங்கேயும் இந்த விஷயம் இருக்கு. ஆனா இது இந்த நடந்த விஷயத்தை நியாயப்படுத்தலை. இதுக்கு கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அதுல மாறுபட்ட கருத்தே கிடையாது.
Thank you sir.
நன்றி sir.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.
Bhaskar is always on right track. That is why Fast Track taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.